ഇവിടെ ഇവിടെ ചേട്ടൻ ഇവിടെ.
അതെ, അതെ, മതല് വീണ്, മതല് വീണ്, മതല് വീണ്, മതല് വീണ്. ആ, പൊളിച്ചെടു, പൊളിച്ചെടു.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம mukkadal meenavan சேனலில் நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த சில நாட்களாகவே காற்றின் வேகமும் கடலின் கொந்தளிப்பும் கொஞ்சம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. அதனால் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி நம்ம கேரளாவில் கொச்சி பகுதியில் அந்த கடலோர கிராமத்தில் கடல் தண்ணி புகுந்து அந்த ஒரு கிராமமே கடல் தண்ணியால் சூழப்பட்டது. இதனால் அந்த கிராம meenavargal படும் அவதியையும் அவர்களுக்கு உண்டான பொருள் சேதாரத்தையும் இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு நபர் உடல்நல குறைவுனால படுத்த படுக்கையோடு இருந்த அவரை காப்பாற்றி வெளியே கொண்டு வரதுக்கு வர முடியாமல் இந்த meenavargal பெரும் அவதிப்படுகிறார்கள். கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக இதே கேரளத்தில் கடல் தண்ணியால் பாதிக்கப்பட்டு சில கிராமங்கள் தண்ணிக்குள்ளே மூழ்கி போச்சு. அந்த கிராம மக்களை காப்பாற்றி மீட்டெடுப்பதற்காக நம் meenavargal பெரும் பாடுபட்டார்கள். ஆனால் இப்போது மீனவ கிராமத்தில் நடக்கக்கூடிய இந்த சம்பவம் பெரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் மீனவனுக்கு மீனவனே துணை என்ற அடிப்படையில் ஒரு மீனவனை காப்பாற்ற மீனவன்தான் போராடி கொண்டிருக்கிறான், மற்ற யாரையும் காணவில்லை. இந்த பதிவை குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.